திமுக எப்படா சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியும் ஏடிபையும் பார்த்துட்டே இருப்பாங்க ஆனா இவர் எப்படா சிக்குவாருன்னு சொல்லிட்டு சில உடன்பிறப்புகளே பார்த்துட்டு இருந்தாங்க கடைசியில இன்னைக்கு வந்து சிக்கி சின்னாபேனம்மாயிருக்காரு ஆமா மாளிகையில உள்ளவரும் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்திருப்பாரு ஆமா சரி யார் அவர் என்ன தினனி வரும் அப்படிங்கறதெல்லாம் ஷோக்ல போய் பாத்தரலாம் வெல்கம் டு த இம்பெர்ஃபெக்ட் ஷோ நானும் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி நான் உங்கள் வரும் ஓகே அசோக்ல போயிடலாம் வெல்கம் டு த இம்பெர்பெக்ட் ஷோ ரெண்டாயிரத்தி இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு வரைக்கும் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார் அமைச்சர் பொன்முடி அதற்கு பிறகு ஆட்சி மாற்றம் நடந்து அதிமுக ஆட்சிக்கு வந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அமைச்சர் பொன்முடி அவங்க மனைவி விசாராச்சு வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிச்சாங்கன்னு சொல்லிட்டு வழக்கு பாஞ்சது எவ்வளோன்னா ஒரு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தாறு ரூபாய் எத்தனை பைசா பைசா இல்ல ரூபாய் தான் கணக்கிட்டு இருக்காங்க அதற்கு பிறகு இந்த வழக்கு வந்து சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்துட்டே இருந்தது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து சிறப்பு நீதிமன்றம் போதிய ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு விடுதலை பண்ணிட்டாங்க ஆனா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை மீண்டும் வந்து உயர் நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு எடுத்துட்டு வந்துருந்தாங்க நீதிபதி ஜெயச்சந்திரன் கிட்ட இந்த வழக்கு வந்து நடந்துகிட்டே இருந்தது இவ்வளவு ஆண்டுகள் கழிச்சு இப்போ வந்து தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு இந்த வழக்குல இதையும் தாண்டி இன்னும் ரெண்டு வழக்கலாம இருக்கு அமைச்சர் பொன்முடி மேலே ஆமா செம்மன் குவாரி வழக்கெலாம் இருக்கு ஆமா இப்போ வந்து இந்த என்ன சொல்லியிருந்தாங்கன்னா மூன்று ஆண்டு சிறை அமைச்சர் அதே மாதிரி அமைச்சர்னு சொல்ல முடியாது முன்னாள் அமைச்சர் இருக்குது ஏன்னா ஊழல் வழக்கில் தண்டனை கொடுத்ததுக்கு பிறகே அமைச்சர் பதவி பதவி எம்எல்ஏ பதவி இழந்துருவார் அதனால பொன்முடிக்கும் அவருடைய மனைவி விசாலாட்சிக்கும் வந்து மூன்று ஆண்டு தண்டனை ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் ஆனால் இப்போ ஒரு மாதம் நிறுத்தி வச்சிருங்க மேல்முறையீடு செய்யறதுக்காக ஆமாம் அதனால் முப்பது நாள் வந்து அவர் சிறைக்கு போக மாட்டார் மேல்முறையீடு பண்ணுவோம் திமுகலேருந்து வந்து ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் வந்திருக்கு திமுக வழக்கறிஞர் என்ஆர் இளங்கோ என்ன சொல்லியிருக்காருனா இது வந்து பழிவாங்கலுக்காக போடப்பட்ட ஒரு வழக்கு இதில் வந்து நாங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போய் எங்கள் தரப்பு நியாயத்தை சொல்லி அவங்க ரெண்டு பேருக்கும் விடுதலை பெற்றுத்தருவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு ஆமாம் ஆனால் மருத்துவ நீங்கள் மனசுல வச்சுதான் தீர்ப்பு சொல்லிட்டு எல்லாம் கேட்டிருந்தாங்க ஓகே அதெல்லாம் மனசில் வச்சுட்டு தான் மூன்று ஆண்டு சிறை ஐம்பது லட்சம் அவர் வந்து போட்டுருக்காங்க ஆமாம் பட் மேல் என்ன நடக்குதுன்னு பார்க்கணும் ஆனால் அந்த அமைச்சர் பொறுப்பு வேறு அமைச்சருக்கும் மாற்றி கொடுத்துருவாங்க ஆமாம் பிற்படுத்தப்பட்ட ஒரு நலத்துறை அமைச்சராக இருந்த ராஜகண்ணப்பனுக்கு பொன்முடி வைத்திருந்த துறைகள்லாம் மாற்றிருக்காங்க அதில் முக்கியமான துறை வந்து உயர்கல்வித்துறை ஸோ ஆளுநரை வந்து அவர் வந்து அவர் ஆளுநருக்கும் ராஜகண்ணப்பனுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது பார்க்கணும் ஏன்னா பொன்முடிக்கும் ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் அடிக்கடி மோதல் போக்கு இருக்கும் அதில் ஒரு விஷயம் இன்றைக்கி ஒரு ஹேஷ்டேக் வந்து பாஜக காரங்களாம் ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க அதை நம்ம இங்கே சொல்ல முடியாது கெட்ட வார்த்தையெல்லாம் போட்டு தான் பண்ணிட்டு இருக்காங்க அதுல என்ன வீடியோ போட்டிருக்காங்கன்னா ஆளுநர் வெளியே போகும்போது அந்த சட்டசபையில் இருந்து வேகமாக ஓடின போது அதாவது நடந்து வேகமாக போன போது ஒன்று பண்ணுவார் அவர் ஓடின போதுன்னு சொல்லு ஓடணும் போதுன்னு சொல்லி சரி ஓடின அதுதாங்க வெளிநடத்து அவருடைய வாக்கிங் ஸ்டைலே அப்படின்னு தான்ப்பா கொஞ்சம் பொன்முடி என்ன சொன்னார் அப்பா இப்படின்னார் அவர் ஓயா வாத்தியாய்யா நீ ஓடினாரு வேற சொல்லிட்டு இருக்க ஆமா சரி பாஸ் சரிவேர்ட்ல போறவங்க கண்ணுக்கு முடி தெரியுது ஓகே அது ஏதோ வீடியோ பாஸ் பார்வர்ட் பண்ணிட்டாங்க போல ஆனா பொன்முடி பேசினதா ஸ்லோ மோஷன்ல போட்டு பாஜக காரங்கலாம் இனிமே யாருக்கு இந்த தைரியம் வரக்கூடாதுன்னு பாஜக காரங்க ஆளுநருக்கு போட்டுட்டு இருக்காங்க அதுதான் நடந்துட்டு இருக்குது ஸோ ராஜ கண்ணப்பனுக்கு அந்த பொறுப்பு ஒதுக்கப்பட்டிருக்கு இப்போ வந்து செந்தில் பாலாஜியோட மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும் வா வா வந்து பக்கத்துல உட்காது ஆனா அவர் நினைப்பாரு நான் வந்து நானாவது விசாரணை கைதி நீங்க குற்றவாளிங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாரு நான் எட்டாம் கிளாஸ் நான் பத்தாம் கிளாஸ் பாசுடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் ஓகே டிசம்பர் மாசத்துல தமிழ்நாடு ரெண்டு பேரிடர்களை வந்து சந்திச்சிருக்கு முதல்ல வந்து டிசம்பர் தொடக்கத்தில் சென்னை உள்ளிட்ட நகரங்களில் அந்த மிக்ஜாம் புயலால் கடுமையான பாதிப்பு அதற்கு பிறகு ஒரு வாரம் கழிச்சா தான் சென்னையை மீண்டும் ஒரு நிலைமை வந்து ஏற்பட்டது தமிழ்நாடு அரசு இங்கே ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்க அதே வேளையில் பதினேழு பதினெட்டு நிச்சயமாக தென் மாவட்டங்கள் அந்த நான்கு தென் மாவட்டங்களும் வாழ்க்கையில் மறக்கவே முடியாத அளவுக்கு ஒரு பெரும் மழை வந்து பொழிஞ்சிருக்கு முக்கியமாக தூத்துக்குடி மிகப்பெரிய ஒரு பேரிடரில் வந்து மாட்டிக்கிச்சு இது வரைக்கும் இருபது பேர் நடந்துருக்கதாக சொல்கிறாங்க தமிழக இந்த வருவாய் நிர்வாகம் வந்து ஐயாயிரம் கோடிக்கு மேல தூத்துக்குடியில மட்டும் இழப்பு ஏற்பட்டுறதா கணக்கிட்டு இருக்காங்க மத்திய அரசுக்கு வந்து அந்த குழு வந்து சொல்லிருக்காங்க தூத்துக்குடியில மட்டும் ஐயாயிரம் கோடி அளவுக்கு பாதிப்புனா மத்த மூன்று மாவட்டங்களையும் நம்ம கணக்கிட்டா அது இன்னும் அதிகமா தான் வரும் இதெல்லாம் தாண்டி என்னன்னா தூத்துக்குடி வந்து அந்த நிறைய உப்பு தொழிற்சாலைகள்லாம் அங்க இருக்கு எல்லாமே படத்த சேதம் அடைஞ்சிருக்கு நிறைய கால்நடைகள் வந்து நூற்று கணக்கான ஆயிரக்கணக்கான கால்நடைகள் வந்து இறந்து போயிருக்கு இப்போ ஏன்னா அந்த செப்டம்பர் மாதம் அக்டோபர் மாதம் இந்த போதிய தண்ணீர் இல்லாத காரணத்தால் கொஞ்சம் லேட்டாக தான் எல்லாருமே பயிரிட்டுருக்காங்க தான் கொஞ்சம் வேர் விட்டு முளைக்கிற நேரத்தில் எல்லாமே வந்து மூழ்கி விவசாயமும் முற்றிலும் வந்து தூத்துக்குடி நெல்லையில் வந்து அழிஞ்சு போயிருக்கு எல்லாருமே வாழ்வாதாரத்தை இழந்து வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க தூத்துக்குடியிலேருந்து வர செய்திகள் எல்லாமே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது ஆமாம் தூத்துக்குடியில் அமணன் அப்படிங்கிறவர் அந்த ஆதிபராசக்தி நகரை சேர்ந்தவர் வீட்டுக்குள்ளே நெஞ்சளவு தண்ணி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு தன்னோட மனைவி இரண்டு மகள்களை கூட்டிட்டு நாலு தெரு தள்ளி உள்ள ஒரு நண்பர் வீட்டுக்கு போகலான்னு போயிருக்காங்க போகிற வழியில் அவரோட இளைய மகள் வந்து அடிச்சிட்டு போயிருக்காங்க அந்த தண்ணியோட ஓட்டம் வேகமாக இருந்ததுனால அவங்கள காப்பாற்ற போன தந்தையும் சரி அந்த மகளும் சரி உயிரிழந்த அந்த சோகமான சம்பவம் வந்து நடந்திருக்கு மாதிரி எவ்வளோ உயிரிழப்புகள் அப்படிங்கிறதே தெரியல இருந்து இன்னொரு பக்கம் வந்து தூத்துக்குடி அரசு மருத்துவமனை அந்த பிணவரையில் வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட பிணங்கள் இருக்கிறதா எங்களுக்கு தகவல் கிடச்சிருக்கு இந்த விடியா திமுக அரசு இதை பற்றி விளக்கணும் அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாலையும் சரி அறிக்கைகளாகவும் வெளியிட்டுருக்காங்க அதிமுகவில் இப்ப வரைக்கும் தமிழக அரசு சொல்ற இறப்பு எவ்வளவுனா நெல்லையில வந்து எட்டு பேர் தூத்துக்குடியில் இருபது பேர் ஆனா அதிமுக வந்து நிறைய பேர் இறந்துருக்காங்க மறைக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க ஒரு டிரான்ஸ்பரன்சி நிச்சயம் வந்து தேவை இதெல்லாம் தாண்டி இந்த திருச்செந்தூர் தூத்துக்குடி அந்த நெடுஞ்சாலையில் மக்கள் வந்து போராட்டம்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க கனிமொழி போராட்டத்திலையும் சில இடங்கள்ல முற்றுகையும் வந்து மக்கள் பண்ணியிருக்காங்க ஏன்னா மக்கள் ரொம்ப கொதிப்புல இருக்காங்கிறது தெரியுது ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து முக்கியமா அந்த குடிசை தானே இருக்கும் குடிசை எல்லாமே ஆத்துல வெள்ளத்துல வந்து அடிச்சுட்டு போயிருக்கு நிறையா அந்த மண் சுவருமே எல்லாம் இடிஞ்சு விழுந்துருக்கு வீடும் போயிடுச்சு அவங்களுக்கு இப்போ ஆமா வாழ்வாதாரமே போயிருக்கு இன்னைக்கு தான் முதல்வர் வந்து போய் ஆய்வு பண்ணிகிட்டு இருக்காருங்க இதெல்லாம் முடிஞ்சு எவ்வளோ சேதம் என்னங்கிறது வந்து இன்னும் தெளிவாக தெரிகிறதுக்கு இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் நிச்சயமாக ஆகும் அந்த மக்கள் எல்லாம் சீக்கிரம் மீண்டு வரணும் அரசும் அதுக்கான நடவடிக்கையை எடுக்கணும் பிஜேபி கைவந்த கலை நிறைய விஷயங்கள் இருக்குது முக்கியமாக என்னென்னா ஏதோ ஒரு மெயின் டாபிக் நடந்துக்கிட்டு இருக்கோம் மத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் ஆனால் சைடில் ஒன்றுமே இல்லாமல் ஒரு விஷயத்தை உருவாக்கி அதை பெருசாக்கி எல்லோரும் அதை பற்றி பேச ஆரம்பிக்கிற அளவுக்கு ஒரு விஷயம் பண்ணுவாங்க அப்படிதான் தான் நாடாளுமன்றத்தில் ரெண்டு பேர் இந்த வண்ண குப்பிகள் உள்ளே போட்டாங்க எதிர்கட்சி எம்பிக்கள் எல்லாமே எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை இவங்க புதிய நாடாளுமன்றம்லாம் கட்டினாங்க ஆனால் பாதுகாப்பில் இவ்வளோ பெரிய ஓட்ட இருக்குது வந்து பார்லிமெண்ட் ப்ரீச் அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்பு குறைப்படுன்னு சொல்லிட்டு என்னென்னமோ வந்து ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுறப்ப தான் வெளியில் வந்து திரிணாமுல் காங்கிரஸ் கல்யாண் சபாநாயகர் குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தங்கர் மிங்கிரி பண்ணார் இப்ப அதை கையில எடுத்துக்கிட்டு பாத்தீங்களா விமிகிரி பண்றாங்க இவங்க சாதிய பாகுபாடு பாக்குறாங்க விவசாய அனும அவமதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஜெகதீப் தங்கர் சின்ன வயசுல விவசாயா இருந்திருக்காரு இருந்திருக்காரா விவசாய அவமான அவமானம் படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு கிளப்பி விட்டாங்க இப்ப கார்கே சொல்றாரு ஏங்க விவசாயம் எல்லாம் யாரங்க அவமானப்படுத்துனது அது இல்லாம நீங்க சாதிய பாகுபாடெல்லாம் கொண்டு போறீங்க இதுல மெயின் வேற ஒரு பிரச்சனை எதுக்கு பேசுறீங்க கார்கே ஆமா கல்யாண் பேனர்ஜியே என்ன சொல்றாருன்னா ரெண்டாயிரத்தி அந்த மக்களவையில மோடியே வந்து மிமிக்ரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு அவர் பண்ணாததையா பண்ணிட்டேன் பாடி லாங்குவேஜோட பண்ணாரு அவரு ஆமா அதுக்கு வேற இவங்க எல்லாம் கை வேற தட்டினாங்க இது வந்து மக்களவைக்குள்ளே நடந்தது அது வந்து அது அவர் பண்ணதோடையா நான் பெருசா பண்ணிட்டேன் இன்னொன்னு இதை வந்து பெருசாக்குறாங்க இருக்குறாங்க நான் ஜெகதீப் தன்கார மதிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு ராகுல் காந்திய அதான் சொல்றாரு எதை பேசணுமோ அதை விட்டுட்டு சில மீடியாக்கள் இதை பத்தியே பேசிட்டு இருக்காங்க இங்க ரஃபேல் விவகாரம் இருக்கு மணிப்பூர் விவகாரம் இருக்கு அதானி பத்தி எல்லாம் பேச மாட்டேங்கிறாங்க ஆனா இந்த மிமிக்ரி பண்றாங்கன்னு இதோ ஒரு பெரிய விஷயமா பேசிட்டு இருக்காங்க வேலையின்மை இருக்கு இளைஞர்களுக்கு அதெல்லாம் மோடி பண்ணாத நகைச்சுவையா எடுத்துக்கிட்டாங்க இவர் பண்ணத சீரியஸா எடுத்துக்கிறது அவங்களுக்கு தெரியுது இப்ப இதை எடுத்தாதா மெயின் மேட்டரை பத்தி பேச மாட்டாங்க பிஜேபி அதனால வந்து திசை திருப்பல் அப்படிங்கறத காங்கிரஸும் சொல்றாங்க அதே மாதிரி திமுகவுடைய எம்பி திருச்சி சிவா என்ன சொல்றாரு மெயின் பிரச்சனை பிரச்சனை நாடாளுமன்றத்துக்குள்ள நடந்தது ஆனா இது ஒரு வெளியில நடந்தத பெரிய பிரச்சனை எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க இன்கேஸ் எம்பிக்கள் ஏதாவது ஆயிருந்ததுன்னா சர்வதேச அளவில் இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய தலைமுனைவு ஏற்பட்டிருக்கும் ஆனா பத்தி யாரும் பேச மறுக்கிறாங்க இதுதான் பிஜேபியோட போக்குன்னு சொல்லிட்டு அவரும் கடன் தெரிவிச்சிருக்காங்க என்ன பண்ணி என்ன புரோஜனம் ஆமா நேற்று வேற ரெண்டு பேரை சேர்த்திருக்காங்க நூத்தி நாற்பத்தி ஒண்ணுல இருந்து இப்ப நூத்தி ஆயிருக்கு அந்த எம்பிக்களோட எண்ணிக்கை வரலாற்று சாதனை படைச்சிட்டு இருக்காங்க பிஜேபி இதுலயா வரலாற்று சாதனை நாங்கள் படைக்கிறோம்ல அதுக்கு பாராட்ட தெரியல ஒரு இருக்குது முந்தா நேத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மோடியை சந்திச்சாருன்னா நேத்து வந்து மம்தா பானர்ஜி மோடி சந்திச்சிருக்காங்க ஓகே என்னடா எதிர்கட்சி சேர்ந்த கட்சிகள் எல்லாருமே மோடி சந்திக்கிறாங்கன்னு பாக்குறப்ப நிதி தரம் அடைகிறாங்களாம் இந்த கிராமப்புற மேம்பாடு அதே மாதிரி வீட்டு வசதி வாரியம் போன்ற பல திட்டங்களுக்கு அனுமதி கொடுத்துருவாங்களாம் மத்திய அரசு நிதியும் ஒதுக்கிறாங்களாம் ஆனால் நிதியை விடுவிக்க மாட்டேங்கிறாங்களாம் ஓ அதனால மம்தா பேனர்ஜி மூடிக்கிட்ட ரெக்வெஸ்ட் வச்சுருக்காங்க கொஞ்சம் சீக்கிரம் விடுவிச்சு விடுங்க எங்கள் பணத்தை அப்படின்னு ஆனால் அங்கே மாநிலத்தில் உள்ள பாஜக காரங்களாம் நிதி இவ்வளோ கொடுத்துருக்கோம் அப்படின்னு தான் பேசிகிட்டு இருக்காங்க ஆனால் கைக்கு வரலான்னு இங்கே உள்ள மாநில அரசுகள் சொல்லிட்டு இருக்காங்க இன்னொரு விஷயம் வந்து அந்த பார்லிமெண்ட்டில் என்னதான் ஒரு பக்கம் எம்பிக்களே எதிர்கட்சி எம்பிக்கள் எல்லாரையும் முக்காவாசி வெளியேற்றிட்டாங்க தொண்ணூற்றேழு பேர் மக்களவையில் இல்லை எதிர்கட்சி எம்பிக்களில் இருந்தால் கூட அங்கே மசோதாக்கள் வந்து நிறைவேற்றிக்கிட்டா இருக்காங்க அதில் வந்து அந்த மூன்று குற்றவியல் மசோதா ஐபிசி அதெல்லாம் இருக்குல்ல அதுக்கு வேற பேர் வேற மாற்றினாங்கல்ல பாரதிய நியாய சங்கீதா அந்த மூணு சங்கீதா அப்படி சொல்லணும் சங்கீதா அந்த மூணு குற்றவியல் மசோதாவையும் நேற்று நிறைவேற்றிட்டாங்க மக்களவையில் இதில் அமித்ஷா பதில் வேற சொல்லியிருக்காரு முதல்ல கேள்வி கேட்க எதிர்கட்சி இருக்கணும் இல்லாத போது அவரே கேள்வி அவரே பதில் நானே கேள்வி நானே பதில் ஆமா அது வரைக்கும் தான் நாடு போய்கிட்டு இருக்கு ஆமா இவங்களுக்கு பதில் சொல்றது பிடிச்சிருக்கு ஆனால் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா இது காலனி ஆதிக்கத்தை பிரதிபலிக்கிற மாதிரி இருந்தது நம்மளோட குற்றவியல் மசோதா அதுல நிறைய ஆராய்ச்சி எல்லாம் பண்ணி தான் இப்ப மாத்திருக்கோம் இது வந்து பயனுள்ளதா இருக்குங்கிற மாதிரி பேசியிருக்காரு நிறைய சட்டங்கள் எல்லாம் மாத்திருக்கோங்கிறதையும் சொல்லியிருக்காரு இதை பத்தி ஏதாவது பேசுனாரா நாடாளுமன்றத்துல அந்த பார்லிமெண்ட் பிரீச்ச பத்தி யார் அது பேச மாட்டாரல்ல அது எப்படி பேசுவா அது என்ன சொல்றாங்கன்னா அந்த அவை வந்து சபாநாயகர் கட்டுப்பட்டதா சபாநாயகர் வந்து விசாரணைக்கு உத்தரவு போட்டுருக்காராம் இதை பத்தி யாரும் பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரா சபாநாயகர் அதுக்கு கட்டுப்பட்டு அமித்ஷா மோடி அதை பத்தி பேச மாதிரிங்களா ஓ சபாநாயகர் வந்து அமித்ஷாக்கும் மோடிக்கும் உத்தரவு போட்டிருக்காரு ஆமா அதனால மதிக்கிறாங்களா அவங்க இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு நம்பினாலும் அந்த அவைக்கே அவர் தான் தலைவர் அவர் தான் லீடர் அவர் சொல்றதா வாக்கு அப்படிங்கிற பட்சத்துல நாடாளுமன்றத்துல யார் அந்த எல்லாம் உள்ள எடுத்துட்டு போனது அவை தலைவரா எடுத்துட்டு போனாரு கூட வந்தாருல்ல இல்ல எடுத்துட்டு போனது வராத பக்கத்துல நின்னாருல பிரில்ல யாரும் அந்த பார்லிமெண்ட்ல வந்து விழுந்து வணங்கினது மோடிஜி தான் ஜிஎத்தில் பக்கத்தில் இருந்தாரு குடியரசுத் தலைவரே கூப்பிடலையே இன்னொரு விஷயம் வந்து இந்த இந்தியா நிதி பற்றி பேசிட்டு இருந்தாலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்ட்டு மாநிலத்துக்கு இப்போ ஐஎம்எஃப் சர்வதேச நாணய நிதியம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்தியாவுக்கு வந்து அந்த சர்வதேச கடன்லாம் வாங்கி வச்சிருக்காங்கல்ல அதுவும் இந்த மொத்த ஜிடிபி இருக்குல்ல அந்த ஜிடிபியை தா நூறு சதவீதம் தாண்டுற அளவுக்கு வந்து கடன் வாங்கி வச்சிருக்காங்க இது ஒரு அபாயம் பொருளாதாரத்துக்கு நிறைய பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்லி சர்வதேச நாணய நிதியத்துலேருந்து சொல்லியிருக்காங்க அதுக்கு மத்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா இதெல்லாம் நாங்கள் ஏற்க முடியாது எங்கள்கிட்ட கரெக்டா தான் இருக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் வராது கடன் சுமையால அப்படின்னு சொல்லி பதில் சொல்லி இருக்காங்க ஏன்னா ஸ்ரீலங்கால அந்த பொருளாதார நெருக்கடி ஏற்படுறதுக்கு சில ஆண்டுகளுக்கு இப்படி தான் சொன்னாங்க அவங்களுக்கு அப்போ ராஜபக்ஷ அரசு அதெல்லாம் சர்வதேச சதி அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருந்தா அப்புறம் என்ன நிலைமைங்கிறத நம்ம நேரடியாவே பார்த்தாங்க ஸ்ரீலங்கால போய் அந்த மாதிரி ஒரு பாகிஸ்தான்ல அப்படியே நடக்குது அந்த மாதிரி நிலமை வந்துடக்கூடாது இந்தியாக்கு அது வராது ஏன்னா மக்கள் தொகை ரொம்ப அதிகமா அதிகமா இருக்குது நிச்சயம் எல்லாரும் உழைத்தா டக்குன்னு மேல வந்துடலாம் இதெல்லாம் தாண்டி இப்போ உலக லெவல்ல ஒரு பொருளாதார நெருக்கடி ஏற்பட போகுது அப்படின்னு சொல்றாங்க அது காரணம் வந்து இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் ஹமாசுக்கும் நடக்கிற அந்த போர் தான் அதனால என்னன்னா ஹவுதி அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து செங்கடல் வந்து ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்காங்க இஸ்ரேலுக்கு சொந்தமான அல்லது இஸ்ரேலுக்கு நெருக்கப்பட்ட நாடுகளுக்கு சொந்தமான எந்த கப்பல் போனாலுமே அதை வந்து கிட்னாப் பண்ணுறது வேலையை வச்சிருக்காங்க அந்த ஹவுதி அதனால பல நாடுகள் கப்பலுமே பல நாட்டிக்கல் மைல் தாண்டி வந்து போக வேண்டிய சூழல் ஏற்பட்டுருக்கான் அதனால அந்த ஃபியலோடைய காஸ்ட்டு கட்டணங்களுடைய காஸ்ட் எல்லாமே அதிகரிக்கிறதுனால கச்சா எண்ணெய் விலையிலிருந்து பல பொருட்கள் வில அதிகமாகும் அப்படின்லாம் சொல்கிறாங்க இது எல்லா நாடுகளுக்குமே எதிரொலிக்குன்னு வர சொல்றாங்க ஆல்ரெடி உக்ரைன் ரஷ்யா போர் நம்ம இங்கே பாதிப்பு ஏற்பட்டுச்சு இல்ல இதையும் ஏத்துக்க மாட்டாங்க அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை நாங்க பார்த்துக்குறோம் அப்படின்ட்டு வாங்க ஜி இருக்கும்போது எதுக்கு பயம் இல்ல வேற ஏதாவது பிரச்சனை கிளப்பி அது ஒண்ணுமே இல்லை பர நம்ம கூட பரேன் நாடாளுமன்ற பிரச்சனை பதி நீ பேச விட்டாங்களா ஆமாம் வேறு ஏதாவது உமிகிரி பற்றி பேச வச்சிருக்காங்கல்ல அதுதான் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி ஜீஸோட ஸ்ட்ராட்டஜி சாகித்ய அகாடமி விருதுகளை அறிவிச்சிருக்காங்க அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தி நாலு மொழிகளுக்கும் அறிவிக்கப்பட்டிருக்கு ஒன்பது நூல் ஆறு நாவல்கள் மூன்று சிறுகதை நூல் மூன்று கட்டுரை நூல் அதே மாதிரி ஒரு இலக்கிய ஆய்வு நூலுக்கு வந்து கொடுத்துருவாங்க தமிழுக்கு வந்து திருப்பூரை சேர்ந்த தேவி பாரதி எழுதிய நீர்வழிப்படுவும் அப்படிங்கிற அந்த நாவலுக்கு வந்து கிடச்சிருக்கு இந்த ஆண்டு அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம் ஆமாம் அதே மாதிரி மத்திய அரசுலேருந்து இன்னொரு விருதுமே தமிழ்நாட்டை சேர்ந்தவருக்கு கிடச்சிருக்கு துரோணாச்சாரியார் விருது செஸ் பயிற்சியாளர் ஆர்பி ரமேஷுக்கு வந்து இந்த விருது கிடச்சிருக்கு தமிழ்நாட்டில் இருந்து பிரக்ஞானந்தா வைசாலி உள்ளிட்ட நிறைய வீரர்களை உலக அரங்கில் வந்து உருவாக்கி தந்தவர் தான் இந்த ஆர்பி ரமேஷ் இவரோட மனைவி ஆர்த்தி ரமேஷ் இவங்க ரெண்டு பேருமே கிராண்ட் மாஸ்டர்ஸ் இந்த கிராண்ட் மாஸ்டர்ஸ் கப்பல் வந்து நிறைய பேரை உருவாக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்குமே அவருக்குமே வாழ்த்த நம்ம சொல்லிக்கலாம் சனி பயிற்சி டிசம்பர் நடக்கல டிசம்பருக்கே நடந்துட்டு இருக்கு அடுத்து அதானியின் பங்குதாரர்கள் கூட்டத்தை மக்களவையில் நடத்தலாம் மகோவா மைத்ரா ஜி ஆமாப்பா இது தெரியாம இவ்வளவு நாளா ஸ்டார் ஹோட்டல்ல நடத்த விட்டு என் முதலாளிக்கு நஷ்டம் ஏற்படுத்திட்டேனப்பா பா ஜனநாயக சிற்பி மோடி ஜி நூத்தி நாற்பத்தோரு எம்பி சஸ்பெண்டட் நல்லா பண்றாருல ஜனநாயகத்தை அரசியல் இதெல்லாம் சாதாரணமா விருது யாருக்கு இன்னைக்கு கொடுக்க முடியும் பொன்முடியை தாண்டி ஆமா தான் இருக்காரு இன்னைக்கு விருது வாங்கி இருக்காரு ஆமா ஏற்கனவே கொஞ்சம் தான் இருப்பாரு மூணு ஆண்டுகளான்ட்டு நம்ம விருது கொடுத்து அவர் கொஞ்சம் ஆறுதல் படுத்துவோம் நியூ இயரும் கிடையாது கிறிஸ்மஸும் கிடையாது இல்ல உங்களும் கிடையாது இல்ல முப்பது நாள் தான் தள்ளி வச்சிருக்காங்க நிறுத்தி வச்சிருக்காங்கப்பா இதை கூட நிம்மதியா தூங்க முடியுமா கஷ்டம்தான் முதல்வர் தான் தூங்க முடியாம இருந்துச்சு இப்ப இவருமா ஆல்ரெடி ஒரு அமைச்சர் இல்லாக்கால அமைச்சர் உள்ள உட்காந்துருக்காரு பட் பரவாயில்ல பரவாயில்ல ஜெயிலிருந்து இருந்து எல்லா அமைச்சரா இருக்காரு இவரு வெளியில இருந்து கூட இல்ல இருக்க முடியலையே ஆமா இல்ல ஆமா அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேச்சா பேசுனீங்க எல்லாம் மக்கள் அதான் இப்ப கேக்குறாங்க ஓசின்னு இவருதான் மகளிருக்கு வந்து கட்டணம் இல்லா பேருந்துட்டு இருந்தது அறிவிக்கிறப்ப எல்லாருமே போராடிட்டு இருந்தாங்க அந்த கவர்மெண்ட்டி ஓசி பஸ் விட்டமுல்ல அப்படின்லாம் பேசினாரு அவரு அது மட்டுமா பேசினாரு வரிசையா நிறைய பேசினாரு ஆமா அதெல்லாம் பேசணும் ஒரு ஒரு தான் நம்ம பண்ணணும் அதனால கொஞ்சம் பேச்சா பேசுனீங்க உட்கார வச்சாங்களா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு அதனால பொன்முடிக்கு அந்த விருதை கொடுத்துட்டு விடைபெறலாம் நன்றி வணக்கம் நன்றி